தனியா இருக்க விரும்பும் நபர்களை பத்தி ஆறு சுவாரஸ்யமான உண்மைகளை தெரிஞ்சுக்கோங்க. ஒன், இந்த உலகத்துல தனியா இருக்கிறது தான் கஷ்டம். ஆனா தனியா இருக்கிறத தவறு என சிலர் நினைக்கலாம். உண்மையில தனியா இருக்கிறது ஒரு பாசிட்டிவ் ஆட்டிடியூட். ரெண்டு, தனியாக இருக்க விரும்புறவங்க தங்களை சுத்தி உள்ள உலகத்தை ஆழமா புரிஞ்சுக்கிட்டு சொந்த எண்ணங்களை மற்றும் உணர்வுகளில் அதிக கவனம் செலுத்த முடியும். மூணு, தங்களுக்கான சொந்த உலகத்தில மிகவும் மகிழ்ச்சியா இருக்கிறாங்க. அவங்க எல்லா விஷயங்களுக்கும் மத்தவங்களை நம்பி இருக்க வேண்டிய அவசியம் இல்ல. அவங்களுக்கான முடிவுகளை அவங்களே எடுக்க முடியும். நாலு, தங்களோட எண்ணங்கள் மற்றும் உணர்வுகளை புரிந்து கொள்ள அதிக நேரத்தை செலவிடுவாங்க. இது மூலமா அவங்களால மிக கடினமான சிக்கல்களை தீர்க்கவும் புதிய யோசனைகளை உருவாக்கவும் முடியும். அஞ்சு, அவங்களுக்கு கிரியேட்டிவ் மைண்ட் அதிகமா இருக்கும். ஆக்ஸு, அவங்களால கவனச்சிதறல் இல்லாம மிக முக்கியமான பணிகளில் கவனம் செலுத்த முடியும். அவங்களுக்கு தனிப்பட்ட இலக்குகளை அடைய கடினமாக உழைக்க முடியும். இப்போ உங்களுக்கு ரெண்டு ஆப்ஷன் இருக்கு. ஒன்னு, இந்த ரீலை ஸ்க்ரோல் பண்ணிட்டு போயிருங்க, நம்ம திரும்ப பார்க்கவே மாட்டோம். இல்ல இதோட பார்ட் டூ பார்க்க விரும்புனீங்கன்னா என்ன ஃபாலோ பண்ணிக்கோ.